தம்பி ஒரு ஐம்பது ரூபா சாக்லேட் ஒன்று கொடுப்பா, அதை ஸ்கேன் பண்ணிடுறேன்.
இந்தா எடுத்தாரேன். இந்தாம்மா, அதில் போடுங்க. ஸ்கேனிங் தானே போறாரு பெரிய, நம்ம வந்து தண்ணி குடிச்சு வந்துடுறேன். பையன் தான், நம்ம பையன் தான் பக்கத்துல இருக்கானே.
சே, இந்த நேரத்தில் பார்த்து ஸ்கேன் ஆக மாட்டேன்து. சரி, நம்ம காசை வச்சுட்டு போவோம். தம்பி ஐம்பது ரூபா காசு வச்சுக்கிறேன்ப்பா.
சரி அண்ணாச்சி, ஐம்பது ரூபா கீழே கிடந்தது, இந்தாங்க அண்ணாச்சி.
பரவாயில்லையே, நல்ல பையனா இருக்கானே.
நீங்கள் தானே அண்ணாச்சி சொன்னீங்க நல்ல பையனாக இருந்தால் சம்பளம் ஏற்றி தரேன்னுட்டு. நான் நல்ல பையனாக தான் இருக்கேன் அண்ணாச்சி, சம்பளம் ஏற்றாங்க அண்ணாச்சி.
தம்பி, நீ நல்ல பையனா கெட்ட பையனானு உடனே கண்டுபிடிக்க முடியாது. பாப்பா பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் சம்பளம் தரேன், பாஞ்சாயிரம் போறேன்னு சொன்னா நீ நல்ல பையனா சுத்தமா ஆவு, கண்டிப்பா உனக்கு தரேன். சரியா? சரி, இப்போ ஐம்பது ரூபா கீழே கிடச்சி எடுத்து வந்துருக்கா அதானே? சரிப்பா இருக்கட்டும். தம்பி, பெரிய ஒருத்தர் ஜாமான் வாங்கினார்ல, ஐம்பது ரூபா சாக்லேட் கொடுத்தேனே, காசு எதை போட்டாரப்பா பாத்தியா?
தெரில அண்ணாச்சி, நான் கவனிக்கல அண்ணாச்சி.
என்னடா ஒன்னு இருக்கிற தைரியத்தை தான்டா போனேன்.
பேடிஎம்மில் எழுபது ரூபாய் பெறப்பட்டது.
இதுக்கு முன்னாடி என்ன பாக்கெட்டுக்கு தான் போட்டது, அந்த ஐம்பது ரூபா காசு போடவே இல்லையே. ஐயோ, பெரியவர் யாருன்னே தெரியாதே.
தம்பி ஒரு பத்து ரூபா பலூன் கொடுப்பா. சாக்லேட் கேட்டதுன்னு வாங்கி கொடுத்துட்டு வீட்டை போய் பார்த்தா பலூன் கேட்டு நான் அட்டகாசம் பண்ணுதுப்பா.
பெரியவரே, கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு பாப்பா கூப்பிட்டு நீங்க தான் சாக்லேட் வாங்கினீங்க. யோ, கொஞ்சம் அறிவு இருக்கா இல்லையா? ஏன் சாக்லேட் காசெல்லாம் கொடுத்துட்டு போக மாட்டியா? அது பாட்டு அது பாட்டுல போற. ஏன் போட்டோ வச்சிருக்க கடை காசு கூடிய இந்த ஐம்பது ரூபாய்.
கோவப்படாதப்பா, நான் அந்த தம்பிக்கிட்ட சொல்லி டேபிள் மேலே வச்சுட்டு தான்ப்பா காசு போனேன் நான். என் மேலே கோவப்படுறேன், கேளுப்பா அந்த தம்பியை கூட்டு.
அந்த தம்பி காட்டிட்டு தான் கொடுத்துட்டு போனீங்களா? அவன் கேட்டாங்க இல்லைன்னு சொல்லிட்டானே. இப்ப வேற அவன் குடானுக்கு போயிட்டானே. பெரியவரே, உண்மையை சொல்றீங்களா பொய் சொல்றீங்களா? உண்மையை சொல்லுங்க. எல்லாம் அவனை உடனே கூப்பிட்டு என்ன செய்யணுமா எனக்கே தெரியாது.
தம்பி நீ அந்த தம்பி வந்த பிறகு நல்லா விவரமாக கேளு. நான் சொல்லி தான் வந்து டேபிள் மேலே வைக்கிறப்பான்னு சொல்லிட்டு அந்த தம்பி அங்கே நின்றுது வச்சுட்டு போனேன்ப்பா நான். நீ வந்த பிறகு கூட கேட்டு பாருப்பா, ஏன்பா நான் போய் சொல்கிறேன்.
சரி, பத்து ரூபா கொடுங்க. அது மட்டும் அந்த பையன் கொஞ்ச நேரம் கழிச்சு வருவான், கேட்டுட்டு அதுக்கு ஒரு உங்களுக்கு இருக்கு.
இந்தாப்பா
இந்தாங்க பலூன் பத்து ரூபா பிடிங்க.
தம்பி, வந்த பிறகு கேட்டுக்குன்னு சொல்லி இவ்வளோ கோபமாக பேசிட்டே என் மேலே. இருந்தாலும் நீ வந்து அந்த தம்பி வந்த பிறகு கேட்டு அப்புறமா தெரிஞ்சுக்கோ என்னை பற்றி. சரி வரம்பா.
அண்ணா தர இங்க வாடா.
என்னாச்சு என்னாச்சு?
டேய், இப்பதான் அவர் பலூன் வாங்க வந்தாரு. பெரியவரு உங்ககிட்ட காட்டி தான் அதுல ஐம்பது ரூபா வச்சுட்டு போனாரு. அந்த ஐம்பது ரூபா தான் நீ கீழே உடிச்சுன்னு சொல்லி கொடுத்த. எதனால அப்படி செஞ்ச?
இல்லை அண்ணாச்சி, நீங்கள் தான் அண்ணாச்சி நல்ல பையனாக இருந்தால் காசு சேர்த்து தரேன் நீங்கள் சம்பள காசு, அதான் அண்ணாச்சி அப்படி பண்ணிட்டேன்.
அதனால அந்த அப்பாவை போய் ஏடா சந்தேகப்படுறது? ஏன்டா எருமாடு லூசாடு நீ? ஆ, எவ்வளவு வேலை செஞ்சுட்டு நல்ல பேர் எடுக்கலாம்ல, நீ அதை பாட்டு அந்த அவரை போய் சொல்லிட்ட. ஆ, பாக்குறேன் என்ன நினைப்பேன்? இது மாதிரி வேலை வச்சுக்கிட்டேன் சொல்லிட்டேன், அவ்வளவுதான், நடக்கிறதே வேற பார்த்துக்கிட்டு.